அட உன்னை வாஜிராஜ தூக்கி போவா ஓத்தா என்ன ரப்பத்து போட்டா உன்ன மைமா பேரு தாண்டா அஞ்சல. பாடு திரும்ப பாடு பாடு. மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
நானா பாடு பண்ணுவா, நானா பண்ணுவா பாட பாடுமே.
ஐயோ ஐயோ ஐயோ, மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
கபில புந்துட்டான்.
மேல மேல மேல
தப்பா நினைக்காதாச்சம்மா, கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
கீழே இறங்கிட்டியா?
நான் ஒரு தொத்து வாய்முண்டா
நீ மூஞ்ச பத்தியா?
ஏதோ புலால ஆச்சு விட்டுக்கிறேன். வாயை போட்டு சூத்தாலேடா பேசுவாங்க.
ஏய்
என்ன ஏ நேடா என்ன
தாவா, ஏ எஜமாண்டா
பார்த்தா சாமான் தான்.
ஓத்தாவா? அவன் சொல்றாதுக்கு நீங்களா சிரிக்கிறீங்க. ஓத்தாவா?
ஏய் ஆடங்க என்ன பண்ணுவா?
ஐயோ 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 ஐயா, ஏ எஜமாண்டா எஜமாண்டா,
எத்தனை போய் வைப்பா வாயில. ஏய் என் சாமான் தான் கொடியா
நான் உன் சாமா, நான் தான் ஆத்தாவோட வரேன்.
வேற
எங்க ஆத்தா என்னடா பாவத்தை பண்ணாடி?
வார்த்தை என்ன
மேடைக்கு மேடை எங்க ஆத்தாவை வேற கூப்பிடுறேன். யூடியூப்ல பார்த்து காரி கூட வீட்டுக்கு போறான்.
உயிர் வாங்கிக்கிறான்.
ஆமா, எங்க போற?
என்ன என்ன தாட்டா பட
என்ன போற? ஆத்தாடா ஆத்தாடா எவையா
வர முடியாது. ஏ அங்க ஏன்டா பார்த்து பேசிக்கிறப்பா?
பப்பா எங்க
அங்க ஏன்டா பாப்பா?
ஆடு ஓட்ட வர முடியாதா?
இல்ல மாடு ஓட்டம். அவன் மூஞ்சி அவனு பாடுறான், செனக்குறக்கு சூத்தாட்டம். ஆட மூஞ்சி படுத்துக்கிறான் பாடுறான் மூஞ்சி அவனு.
என்னடா தேவடியா பசங்களை கட்டி என்னடா பண்ண பாடு?
அவன் எம்மா பையன் என்னை பார்த்து ஓத்தான்னு கேட்கறான்டா அவன்.
உன்னை பார்த்தா
என்ன பார்த்து தாண்டா கேட்கறான்.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
எம்மா பையன் அவன் ஓத்தான்னு கேட்கறான்டா அவன். என்ன பார்த்து கேட்கறான்டா.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தாண்டா கேட்கறான். ஓத்தான்னு கேட்கறான்.
இந்த பையனா கேட்டா.
இந்த பையன் தான் கேட்கறான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா.
என்ன பார்த்து கேட்கறான்டா. ஓத்தான்னு கேட்கறான்டா.
உன்னை பார்த்தா கேட்டா.
என்ன பார்த்துடா இந்த பையன் தான்.
இந்த பையனா என்னன்னு கேட்டா.
அவனாவது ஒரு முறை கேட்டான்டா. என் வாயால 10 முறை
கோவப்படாதீங்க, நான் கேட்கறேன். எங்க வா, அவங்க சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
பார்த்தா பேசுற மரியாதை கத்துக்க.
முருகன் பார்த்தா ஏய் என்ன தெரியல உனக்கு.
என்ன அடங்காத்த ஒண்ணுதான்டா.
என்னடா பண்ணுவா?
உம்மால 4 எலும்பு நெருக்கிடுவேன்.
உனக்கு பேசுனா சூத்து ஆத்துருவேன்.
அறுத்து சூப்பு வச்சு குடுத்துறான். மூஞ்ச பச்சை நல்லா ஒய் நெறி மூஞ்சி.
மொத்த மூஞ்ச பார்த்தடா, முக்குட்ல வச்ச தேங்காய் ஓட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு.
ஏய் ஐயோ
என்ன மச்சான் அடிப்பா
மச்சான்,
அட யார் அவன் கேட்கிறான் அவன்
ஏய் கட்டாதா
ஆத்தலாமா போடா.
வர முடியாதா?
ஆமா என்ன துட்டா?
துட்டுமா துட்டு. கலைதேவி நாடக மன்றத்துல கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆடங்க தேவடா கொடுத்தா.
கட்டு கட்டாவா?
கட்டு கட்டாடா, கட்டு கட்டா 1250 ரூபாய்.
எவ்வளவு கொடுத்துக்கிற? எவ்வளோ? 1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா.
வெறும் 10 ரூபாய் தானா கொடுத்துக்கிறேன்டா.
எந்த கோயில உட்காந்து என்னவோ பாடு வம்பு வச்சு
ஏய்
வேற உள்ள சண்டை.
பணத்தை கொடுத்துட்டு ஓடிப்போ.
ஏய் பணத்தை யாரண்டா குத்தா? பணத்தை யாரண்டா குத்தா?
கலைதேவி நாடக மன்றத்தில் அடிக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா நீ ஆள் இல்ல. ஓத்தா உங்க அம்மாடா, உங்க அம்மா உங்க அம்மாடா.
டேய் யார மாத்தான்றா? அப்படி மரியாதையா சொல்லு.
மம்மி மம்மி
அப்படி சொல்லி போடுறான்.
எவனுக்கு அவன வேலை வாங்கு.
வந்தா தானே? ஏய் பணத்தை யாருன்றா குத்தா?
ஏய் உங்க அம்மாவை பார்த்தேன், பணத்தை உங்க ஆத்தா காட்ட கொடுத்தேன்டா.
ஆ ஆ
சாட்சி யாராவது?
இத பார்த்திருந்து உன் பொண்டாட்டி காமினி
ஆ
யாரு?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்துக்கா?
ஏய், உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னத்துக்கா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
அது மட்டும் கிடையாது, இதுக்கு சாட்சி உன் பாட்டி கோணக்காளிடா.
ஏய் யாரு? ஏன் பாட்டி? ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த,
அம்மா வாண்டா.
வாத்தாட கொடுத்த.
இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. பார்த்தா இவனுக்கு ரெண்டு பேரு, இது கூட இல்லாத எங்க ஆயா கோணக்காளி.
ஆமாடா, ஆமா கோணக்காளி.
பார்த்தா இவனுக்கு மூணு பேர் தானே? அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கிடா.
ஐயோ ஐயோ,
பணத்தை அவளோட கொடுத்து யான் சூத்த ஏன்டா கேட்பீங்க? என்ன மூணு பேர் ஆஃபர்.
3 பேருமா ஓயா தாங்குமா? இல்லப்பா, ஓயா போன காலியாச்சே தாங்குமா?
இந்த ஆச்சாரத்தை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
கேட்டா
ஆமா, என் நரம்புக்கு எதனா ஒண்ணா உன் நரம்பு ஒண்ணுக்கு
என்ன மச்சான்?
மச்சான்.
எவன மதிக்கிறான்? கோபால
என்ன வாய்
வா, அடி வா.
நான் தானே அந்த கம்பெனில ஏமாந்தாள் அப்படி சிரிக்காதடா சூத்து வாய்.
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தெரியும் உனக்கு?
டேய், இது எதுக்கு?
இது
இது சுத்த பேஸ்ட்,
கலைதேவியா?
சுத்த பேஸ்ட்.
ஆமா மச்சி,
யாரு யாரு
பெஸ்ட் தான். நைட்ல நைட்ல ஆடுறத பகல்ல ஆடுறாங்க.
எங்கடா தூங்க வர்றீங்க? பகலாச்சும் நல்லா தான் இருக்கும்.
வீட்டு பக்கமே போறது
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தெரியும் உனக்கு?
டேய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தெரியும்?
என் சிசிய பிள்ளை கேளு. என் சிசிய கேளுடா.
யாரா
இதோ நின்னுங்கிறான் பாரு, சனத்தை நின்னுங்கிறான் பாரு. கேளு அவனை.
நானா
சித்தியனா?
வேற என்ன?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொழுக்கு முளைக்கணும். நான் எப்படா பார்த்தேன். நீ எனக்கு குரு.
வேற என்னடா?
வாத்தியார கைய கட்டலாம் பாடு. வாத்தியார் வாத்தியார் பேசுகிறாரு. ஐயா பேசலாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தப்பா பயமாக்குது.
எந்த உலகாக போற
ஐயா சிரிக்காதடா பாடம். வாத்தியார் பேசுகிறாரு, பைத்தியக்காரன் மாதிரி சிரிச்சு கிடக்குறேன். ஐயா ஐயா பேசலாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
உன்னோட தூக்கிடுறேன். ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
என்னது? எனக்கே மறந்துருச்சு.
மறந்துடும்.
வேன் பின்னாடியே ஓடியாந்தி நான் கூட கூத்துக்கிட்டு
அட யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்டாங்களா?
எவனும் நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்க்கிறோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிப்பான்.
கேட்கிறோமோ
பூண்டு விற்கிறவனும் சம்சா விற்கிறவனுங்களும் பாப்புக்கான் விற்கிறவனுங்களும் இவனுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க படுற பாடுக்குது பாரு. ஐயா உட்காரு. வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க. அந்த போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறாங்க. ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன பண்ணப்பா?
குரு நின்னுங்கிற கையை தாண்டி வச்சுங்கிறான்.
ஐயோ இந்த செவடியா பையனா நான் தான் எனக்கு
என்ன பெரிய பெரிய அதிகாரியா?
ஐயா கட்டுறா அவரு என்னங்கிறார்.
அப்படியே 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 இல்லை காலை அங்கே
ரொம்ப நாள் நிக்க முடியாது ஐயா சூத்துல கட்டி.
என்னடா நெட்டுக்கு மேல செட்டி போட்டு வந்துக்கிறான்?
இப்ப பேசுறா. கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அதான்ப்பா எங்க வேலை பார்த்துருந்தீங்க?
நல்லா நல்லா தூக்கி சொல்லு. தூக்கு. எனக்கே மறந்துடுச்சு.
மறந்துரும்
செய்யும் தொழிலே தெய்வம்டா.
ஏ 1.5 வருஷமா கண் முழிச்சு நான் ஆடிங்க, மறந்துடுச்சு.
மறந்துரும்பா.
டியூப் லைட்லாம் உடைப்பியாம,
அது எப்பயோ வச்சது.
ஒண்ணு ஒண்ணு சாப்பிடியாம,
அது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்ன
சப்பாத்தி புல்லு மேல படுப்பியாம, மறந்துட்டியா?
மறந்துடுச்சு.
முக்கியம்.
அம்மா வாங்கலம்மா என் தாய போய் வாரம்.
பம்ப கம்பெனில சிலம்பு ஆடுறவனா நோனி
அவ போறது கிடையாது போனி.
உண்மைதாங்க. பம்ப கம்பல சிலம்பாடின சிலம்பாடின உண்மைதான்.
ஆடிந்த உண்மைதான்.
இவன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
யார் மென்டல?
இவன் தான் சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க.
யார் மென்டல? நீ மென்டல?
நீங்க எப்படிங்க ஆடுவீங்க?
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவோங்க.
நான் இப்படியே வச்சுக்கிறேன்னா
இவன் எப்படி ஆடுறான்?
அப்படி கூட வச்சில்ல, நம்ம கைனி மருந்து போட்டுன்னு வராங்க தெரியுமா?
கைனி மறுத்து போற மாதிரி ஆடுறானா?
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன
15 மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிறார்.
யாரு
ஆரம்பத்துல வந்து பார்க்கல பார்க்கல.
பார்க்கலையே.
காற்றில் ஆடும் உன்னிடத்தில்
என்ன தொழில?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா இந்த அணிலாடு தலைவரை பார்த்து பார்த்து
இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய்களை வச்சு போச்சு போட.
வெய்ராஜா சாராய கடத்தல அம்மால கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத.
ஆமா,
அதே போல காலை உடச்சு ஓயா கோணக்காடி பக்கத்துல போட்டு
அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன வேலை?
நீ ஆட்டம் ஆட்ட என் கூட வந்துரு.
எனக்கு வேலை உன்னோடு இதை விட வருமானம் தரக்கூடிய தொழில்.
அருமையான தொழில், நல்ல வருமானம். என்ன தொழில்?
என்ன தொழில்?
எங்க சாராய கிட்ட, நான் சாராய கடை பக்கத்துல,
சாராய கடை.
பக்கத்துல
உனக்கு சாக்கடை கடை பக்கத்துல கூட வந்து
நம்மூஞ்ச பார்த்தா நல்ல வேலை.
அருமையான வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை? எங்க விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா முத்து நக்கிற வேலை,
என்னது?
ஐயாவுக்கு என்ன வேலை?
நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலனா ஆடா, எதுவும் கிடைக்கலனா உம்மால
நக்கு நக்கு அடிக்க மாட்டேன். அவனை கொடுத்தல போ.
என் தங்கம் வாடா, என் சேட்டு இங்க வாடா, தேவடியா மோகனம். அப்ப அப்ப கிளு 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 கிளு.
சும்மா சும்மா அடிக்காதா, தப்ப வர மாதிரி வர மாதிரி.
தட்டிய குத்துக்கறி நாலு எலும்பு தராதியா ஓத்தா உங்க அம்மா.
ஐ ஆட்டு குட்டி
என்னடா கால தாமது கேட்டா வந்து பார்த்தேன்.
நாங்க ஒரு விகட கவி ஐயா, சிரித்து வாழ வேண்டும். வணக்கம், சிரிக்காதீங்க ஐயா.
சூத்து வாயில ஏற்றுங்க.
எட்ட போடா நீ மென்டல் எட்ட போடு உன்னை அதிக மாட்டேன். எப்ப இல்லாமல் அண்ணன் அழைத்திருக்கின்றார். காலை செலவில அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆலோசனை
என்ன உரைத்தவனடா?
சொன்னதுதான் சொன்னீங்க. யானை வரும் பின்னே முன்னே தம்பி வருகிறார், தம்பி வருகிறார்,
யோசனை வரும். ஏ தம்பி சுந்தரா, என்னடா குரல் ஒரு மாதிரியா இருக்க?
அண்ணா வரும்போது ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டேனா? அட சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அண்ணனுக்கு ஆசையாக ஓடி வந்து ஒரு முத்தம் தருவாயா?
அட ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தரேன்.
தம்பி,
அட தப்பா நினைக்காதீங்க, என் பேரு சின்ன தம்பி. தம்பி தம்பின்னு கூப்பிடுவோம், என்னதான் கூப்பிடு.
என் தம்பி அழைத்து கொண்டு வாடா, போடா.
தம்பி வருகிறார். வீராதி வீரர், சூராதி சூரர், சூரர்க்கெல்லாம் தெரியும். பாத்தியா, தம்பிக்கு வேற ஆபரேஷன் பண்ணி அவர் வேறமாக நடக்க முடியாது.
பையன்
பையில நடந்த
5 கிலோ அரிசி 1000 ரூபாய் துட்டு.
யாருக்கு சொல்றாடா?
டேய், இதெல்லாம் எந்த காலத்துலடா?
அண்ணன் மறுபடி உத்தரவு.
வாடா வாடா வாடா.
அட பாத்துக்கிறேன்டா.
திருவடி சரணம். அடடா, ஓ சரணம்.
சரணம் அண்ணா
ஆதார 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 சரணம்.
சரணம் அண்ணா
அண்ணா
உடைய அண்ணன் தம்பி, ஆறு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி உபச்சந்திர வணங்குகிறேன்.
வாழ்க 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 தம்பி உபச்சந்திரா, நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவான்.
வாந்தி வாந்தி தூக்கி போவோம். நல்ல வார்த்தையே வராதா?
அட நண்பர்களை சேர்த்து விடுவாய்.
தம்பி இறந்து விட்டால் என் நிலைமை என்ன ஆகும்?
நீ செத்து போ.
மடையனே,
ஐயா
அடா ஏற்றம் இல்லாமல் உடைய அண்ணன் தம்பி அழுது காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது தம்பி.
என்ன?
அட வாடா என் தம்பியே, வளர்குல திலகமே வாடா வாடா என் தம்பியே, வளர்குல திலகமே வாடா என் தம்பியே. கோடான கோடி பேர்கள் கூடிய வந்துட்டாலும், கோடான கோடி பேர்கள் கூடிய வந்துட்ட ஈழோ உனக்கு வாடா என் தம்பி.
என்ன யாரு?
நான் ஒரு ஆர்வம் போல
என் தலைமையில இத்தனை அகலம்
மண்ணு கூட மண்ணு தொலைச்சு கூட தொலைச்சு.
காலையில தேடிக்கடை.
ஏய் அண்ணா சொல்லுங்கண்ணா.
காரணம் இருக்கிறது. அதற்காகத்தான்
உன்னை அழைத்து வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா.
நமது தாயாதி அத்தனை பேரை கொண்டு போய்
அந்த தேவர்கள்
தேவர்களை பழிவாங்க என்றுதான் உன்னை அழைத்திருக்கிறேன். நம்ம தாயாதிகார் வீர மகேந்திர நாட்டை ஆண்டு வந்த
உண்மை.
சூரபதமன்
சிங்கமுகன், தாருகன், மாதவன்
நமது அத்தை ஆச்சமகி
அத்தனை பேர்களும் கொண்டு விட்டார்.
அத்தனை பேரும் முக்கன் படைத்த பரமனிடம் வர பெற்றார்கள்.
வரங்களை பெற்றார்கள். இந்த மண்ணில் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
அது மட்டுமல்ல,
சிவபெருமான் இடத்தில் வரத்தை பெற்றவர்கள் முருகன் கொடுத்த
ஆமாடா.
தாய் கொடுத்த சக்தி வேளா தேவர்கள் அழைத்து விட்டார்கள்.
சக்தி வேலா.
சூர சம்மாரம் முடிந்து உன் தாயாதிகள் எல்லாம் அடைந்திருக்கிறார்கள்.
நாம் இருவரும் யாரிடத்தில் வரங்களை பெற்றிருக்கிறோம்?
ஏய், நாங்கள் இருவரும் யாரோட வரம் பெற்ற தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய அந்த பிரம்மதேவனிடம் பெற்றிருக்கின்றோம்.
எப்படிப்பட்டவர்
பிரம்ம தேவனிடத்திலே வரங்களை பெற்றிருக்கிறீர்கள்.
எப்படிப்பட்டவர் தெரியுமா?
உண்மைதானடா?
எப்பேற்பட்ட வரம்?
எனது உயிர் யாரிடம் இருக்கிறது?
இந்த தம்பியோட நகைக்கண்களில்,
என் தம்பியின் நகை கண்களில் இருக்கிறது.
அண்ணன் உயிர்,
தம்பியோட நகைக்கண்களில்,
தம்பி நகை கண்கள், எனது நகை கண்கள்.
தம்பியின் உயிர், இருவருக்கும் சபா.
நகைக்கண்களில் எங்கள் இருவருக்கும் விரோதம் வந்தா தாண்டா ஆபத்து.
ஏய்,
அடாடாடாடாடாடாடா.
நாங்கள் எப்பொழுதுமே இணை பிரியாமல் தான் வாழப் போகிறோம்.
சந்தோஷம் இருக்க வேண்டும்,
ஐயா, வரத்தை பெற்ற நீங்கள் உரத்தை
சந்தோஷமாக தான் வாழப் போகிறோம்.
பெற வேண்டும்.
பெற்றிருக்கிறீர்கள். இப்பொழுதே.
திக்குவிஜயம்.
புறப்படு.